அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் பல பகுதிகளில் ரம்லான் மாதத்துக்குரிய தலைப்புறை தென்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் நாளைய தினம் ஈதுல் பித்ர் நோன்பு பெருநாள் தினம் என கொழும்பு பெரிய பள்ளிவாசலால் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டின் புனித ஷவ்வால் மாத தலைப்புறை நாட்டின் சில பிரதேசங்களில் இன்று மாலை தென்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமையால் இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் அனைவரும் நாளை நோன்பு பெருநாளை கொண்டாட உள்ளதாக தற்பொழுது கொழும்பு பள்ளிவாசல் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. புனித ஷவ்வால் மாத தலைப்புறையினை தீர்மானிப்பது தொடர்பாக கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்ற பிறைக்குழு கூட்டத்தில் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஒரு சில இடங்களில் பிறை தென்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் பிறை காணப்பட்ட விடயத்தை உறுதிப்படுத்த சில மணித்தியாலங்கள் தாமதமானது. அந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் மிக நீண்ட ஆலோசனைகள் மற்றும் கலந்துரையாடல்களின் பின்னர் பிறைக்குழுவினால் ஏகமனதாக குறித்த முடிவு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சற்று முன்னதாக இலங்கையின் தலைப்புறை தென்படாத காரணத்தினால் நாளை மறுநாள் ரம்லான் பெருநாள் கொண்டாடப்படலாம் என இஸ்லாமிய மக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் பின்னர் தலைப்புறை தென்பட்ட காரணத்தினால் நாளைய தினம் ரம்லான் பெருநாள் இடம்பெறும் என்ற அறிவிப்பு தற்பொழுது முழுமையாக வெளியிடப்பட்டுள்ளது. எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் புனித ரம்லான் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ரம்லான் பெருநாளில் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சியும் அன்பும் அருளும் ஆனந்தமும் எங்கும் நிறையட்டும். நன்றி.